அதாவது இப்போ நம்ம அடிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறது வந்து மனசில் தான் ஆரம்பிக்குது. பட் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து பிளட்லேயே சில இதுகளெல்லாம் இதாகி அது ஒரு பிளட்லேயே ஊறிடுது பார்த்தீங்களா? ஊறினதுனால பிளட்டே கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுவே வந்து இன்டியூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், சிலதை டிமாண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ! அது அந்த இயக்கமே அப்படியே அந்த இதுவா.
இயக்கமே அந்த பிளட். இப்போ உதாரணமாக நீங்கள் மெடிசின்னால ஒரு நோயை குணப்படுத்திடலாம். கை கால் முறிஞ்சு போயிருதுன்னு வச்சுக்கிடுங்க, மெடிசனால் குணப்படுத்த முடியாது.
ஆமா. ஆ.
அந்த முறிஞ்சு போன கையை நீங்கள் அதை சேர்த்து வச்சு கட்டணும், கட்டிட்டு தான் மருந்தை கொடுக்கணும். அதே மாதிரி சில இதுகள் வந்து வெறுமனே வெறும் கருத்துனால அது சரி பண்ண முடியாது.
ஆ.
அதை ஒரு அந்த அவங்களுக்கு ஒரு மருந்தையும் கொடுத்து தான் நீங்கள் அதை சரி பண்ண வேண்டியது.
ஓ! குடுத்துதான் சார்.
இதையும் நம்ம இதையும் செய்யலாம். நம்ம அதாவது நம்ம கையில் எடுக்கிற வேகத்தை நம்ம குறைக்கலாம்.
ஆ.
அந்த சரியான முறையில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் நம்ம அந்த அது அவங்களுக்கு அது எப்படி நம்ம தப்பு பண்ணுறோங்கிறது அவங்களுக்கு அந்த வேஸ் புரியணும். நம்ம எப்படி தான் நம்ம அதை வந்து அதுக்குள்ளே மாட்டிக்கிடுறோங்கிறது தெரிஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால்,
வே அதுல அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். அந்த விழிப்புணர்வு வரணும் அவங்களுக்கே.
ஆமாம், விழிப்புணர்வுங்கிறது இல்லை, அந்த அதோடைய வேஸ் எப்படி நம்மளை அதுக்குள்ளே மாட்டிக்கிடுறோம். ஒரு இன்டியூஸ்மெண்ட் வந்த நிமிஷத்தில் அது வந்து நம்மளை அந்த ஓவர்வெல்ம் பண்ணுறதில்ல.
ஆ. ஆ, ஆ.
அது எப்படி நம்ம வந்து அதை அடாப்ட் பண்ணுறோம். சரி, கொஞ்சம் நம்ம அதை அடாப்ட் பண்ணுறதுனால தான் நம்மளை அது நம்ம தூக்கி தலையில் வச்சுக்கிடுறோம். நம்ம தலையில் வைக்கலாம், நம்ம காலுக்குள்ளே இருக்கிறத தூக்கி தலையில் வச்சதுனால அது வேலை செய்ய ஆரம்பிச்சிருது.
ஆ.
அப்போ நம்ம வந்து காலுக்குள்ளே போகிற விஷயத்த நம்ம தான் தலையில் தூக்கி வைக்கிறோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால், காலுக்குள்ளே உள்ளதை காலுக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அது நம்மளை ஒன்றும் பண்ணாது.
அப்ப அந்த ஸ்மோக்கிங் அந்த எண்ணம் வரும்போது, அத அப்படியே ஃப்ளோவா விட்டு வந்தோம்னா, அப்ப அவன் எடுத்து அத குடிச்சிடுறான்ல.
ம். இல்லை, அதாவது நீங்கள் அதை பற்றி திங்க் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னாலே அதை நீங்கள் போராடி வெற்றி கொள்ளணும்னு நினச்சிட்றீங்க.
ஓ! ஆ.
வெற்றி கொள்ளணும்னு நினச்சாலுமே ஏதோ ஒரு நுகர்ச்சி தானே, ஒரு இன்பம், ஏதோ ஒரு நாட்டம் வந்துடுது இல்லை, அது வெற்றி கொள்ளணுங்கிற நாட்டம் கூட ஒன்றும் இல்லை.
ஆமா.
நீங்கள் அதை இக்னோர், அதை வந்து அது முடிஞ்சு போன விஷயமாவே எடுத்து அதை நீங்கள் கடந்து போயிட்டே இருக்கணும்.
ஆ.
அது ஒரு மேட்டராகவே எடுக்கக்கூடாது.
நெக்லெக்ட் பண்ணிடணும், அவ்வளோதான்.
அந்த வந்துட்டு போகிற மேட்டர் அதை வந்து நீங்கள் கண் எடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே அதை பற்றி திங்க் பண்ணி அதை நீங்கள் டெவலப் பண்ணுற ஒரு இதுக்கு வந்துடுறீங்க. அதை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதே கிடையாது.
ஆ.
கண்ட்ரோல் பண்ணி இதை தப்பிக்கணும்னு சொன்னாலே நீங்கள் அதை பற்றி தான் சிந்திச்சுட்டு நடப்பீங்க. அது இன்னும் கொஞ்சம் தான் அது பலத்தை பெற்றுக்கிட்டே இருக்கும்.